முப்பது வயதும் கடந்த திருமணம் இல்லாமல் ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆண்கள் உள்ளார்கள் இதற்கு சொத்து மதிப்பே காரணம் அதாவது மாப்பிளைக்கு அடிப்படை சொத்து விவசாயம் தோட்டம் ஏழு ஏக்கருக்கு மேல் இருக்க வேண்டும் அவரே சென்னை பெங்களூர் அல்லது வெளிநாட்டில் வேலை இருக்க வேண்டும் வீட்டுக்கு ஒரே பையனாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் இதெல்லாம் இருந்தாலும் திரைப்பட நடிகர் விஜய் அஜித் அவர்கள் போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரை திருமணம் செய்தவர்கள் சொத்து தகுதி பார்த்து இருந்தால் தான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி இருந்தால் இந்த தலைமுறையில் இருந்து இருக்காது இதில் இப்போ என்ன பிரச்சனை என்றால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதால் திருமண வயதை கடந்தும் ஆணும் பெண்ணும் அதிகமாக இருப்பதுதான் இதன் விளைவு என்ன என்று பார்ப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வரை ஒவ்வொரு கிராமத்திலும் பலருக்கு பத்து குழந்தைகள் எட்டு குழந்தைகள் குறைந்தது ஐந்து குழந்தைகள் சர்வதா சாதாரணமாக பெற்றே கொண்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின் நூறில் தொண்ணூறு குடும்பம் இரண்டு குழந்தைகள் எங்கேயாவது ஒரு சில குடும்பத்தின் மூன்று குழந்தைகள் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின் ஒரே குழந்தைதான் இரண்டாயிரத்துக்கு பின் ஒரு குழந்தைதான் என்பது எழுதப்படாத தீர்ப்பாக மாறிவிட்டது ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின் ஒரு குழந்தையாவது வேண்டும் இறைவா என்று போகாத கோவிலும் இல்லை பார்க்காத மருத்துவர்களும் இல்லை என்ற நிலையில் உள்ளோம் இதற்கு அறிவியல் ஆயிரம் காரணம் சொல்லலாம் ஆனால் முதல் காரணம் ஆரோக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது வரை பெண்ணுக்கு பதினாறு ஆணுக்கு பத்தொம்பதில் திருமணம் உணவு ஆராகி கம்பு சோளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பதுக்கு மேல் பெண்ணுக்கு பதினேழு ஆணுக்கு இருபத்தொன்னு உணவு அரிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேல் பெண்ணுக்கு பதினெட்டு ஆணுக்கு இருபத்தி நாலு உணவு பட்டை தீட்டப்பட்ட அரிசி இரண்டாயிரத்துக்கு மேல் பெண்ணுக்கு இருபத்தஞ்சி ஆணுக்கு முப்பதுக்குள் உணவு துரித உணவு இரண்டாயிரத்தி பத்துக்கு மேல் உணவு மைதா மாவில் தயாரித்த உணவு வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம் தரம் குறைந்த எண்ணெய் என மனித இனம் நோய் மற்றும் அலட்டுத்தன்மையின் தாக்கத்தில் இருக்கிறோம் இந்நிலையில் இருபத்தெட்டுக்கு மேல் முப்பத்தஞ்சு வரை பெண் அதிக அளவு இருக்கிறார்கள் ஆண்கள் முப்பது முதல் நாற்பது வயது வரை உள்ளார்கள் வசதிகள் வாய்ந்து திருமணம் முடிக்கப்பட்டால் அது வியாபாரம் திருமணத்திற்கு முன் ஏழையாக இருந்து பிற்காலத்தில் பணம் பெற்ற மனிதர்கள் ஏராளம் முதலில் சொத்து சுகம் என வாழ்ந்து திருமணம் முடிந்து சில ஆண்டுகளில் ஏழ்மைக்கு வந்தவர்கள் அதிகம் எனவே வருங்காலம் இப்படித்தான் இருக்கும் என்று தீர்மானம் செய்யாமல் நல்லதே மற்றும் நினைத்து மனங்கள் பிடித்தால் மனம் செய்யலாம் இதை வேறும் தகவலாக படித்துவிட்டு போக வேண்டாம் தயவு செய்து கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம் அதற்கு பணம் தேவைதான் ஆனால் பணத்தால் வாழ்க்கை இழந்து விடக்கூடாது நல்லொழுக்கம் உள்ள மாப்பிள்ளையே பெண்ணே என கண்டறிந்து மனமுடியுங்கள்